ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 10ஆம் பத்து 4ஆம் திருவாய்மொழி 11வது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. செங்கனிவாய் எங்களாயர் தேவு அத்திருவடி திருவடி மேல் பொருநல் சங்கனி துறைவன் வண் தென்குருகூர் வண் சடகோபன் சொல்லாயிரத்துள் மங்கையர் ஆட்சியராய்ந்த மாலை அவனொடும் பிரிவதற்கு இரங்கி தையல் அங்கவன் பசுரனை மெய்ப்பொழிப்பான் உரைத்தன இத்தையும் இவையும் பத்து அவற்றின் சாற்றே. செங்கனிவாய் எங்களாயர் தேவு அத்திருவடி திருவடி மேல் பொருநல் சங்கனி துறைவன் வண் தென்குருகூர் வண் சடகோபன் சொல்லாயிரத்துள் மங்கையராட்சியராய்ந்த மாலை அவனொடும் பிரிவதற்கு இரங்கி தையல் அங்கவன் பசுநிறை மேய்ப்பு ஒழிப்பான் உரைத்தன இவையும் பத்து அவற்றின் சார்வே. செங்கனிவாய் எங்கள் ஆயர் தேவு, சிவந்த கனி போன்ற வாயை உடைய எங்களுடைய ஆயர்களின் தேவனான கண்ணன். அத்திருவடி திருவடி மேல், அத்திருவடின்னா அந்த பெருமான், திருவடினா அவனுடைய திருவடிகள், திருவனுடைய பாதங்கள். முதல் திருவடி பெருமாள், ரெண்டாவது திருவடி உண்மையான திருவடி. ஆயர் தேவு அத்திருவடி திருவடி மேல் பொருநல் சங்கனி துறைவன் வண் தெருகூர். இந்த பொருநல்னா தாமிரபரணி ஆறு, அது சங்கனி, சங்குகள் சேர்ந்திருக்கிற தாமிரபரணி ஆறு சங்கனி, அழகான சங்குகள் சேர்ந்திருக்கிற அந்த துறைவன். தென் குருகூர், அந்த குருகூரில் இருக்கிற வண்சடகோபன் சொல்லாயிரத்துள், மரியாதைக்குரிய நம்மாழ்வார் சொன்ன ஆயிரத்துள் திருவாய்மொழியில் மங்கையர் ஆட்சியர் ஆய்ந்த மாலை அவனொடும் பிரிவதற்கு இறங்கி, அவனை பிரிகிறோமோ என்று வருத்தப்பட்டு மங்கையர் ஆட்சியரால் சொல்லப்பட்ட இந்த மாலை அவனொடும் பிரிவதற்கு இறங்கி மங்கையர் ஆட்சியராய்ந்த மாலை ஆயிடுச்சா. தையல் அங்கவன் பசுநிறை மேய்ப்பு ஒழிப்பான். இப்படி சொல்கிறதுனால மாதிரி பசுநிறை மேய்ப்பதற்கு செல்ல மாட்டான் அப்படின்னு நம்பின்னு வா சொல்கிறான். பையல் தையல்னா அந்த பெண், பையல் தையல்னா தலைவி, தையல் அங்கவன் பசுநிறை மெய்ப்புழைப்பான் போகாதே என்று உரைத்தன இவையும் பத்து. போகாமல் இருக்கும்படியாக சொன்ன இந்த 10 பாசுரங்கள் அவற்றின் சார்வே. இதனோட அவற்றின் சார்வேன்னா மேலே சொன்ன அத்திருவடி திருவடி மேல், அந்த பெருமானுடைய திருவடி மேல் சார்ந்திருக்கிறது, அவனுடைய திருப்பாதங்களை சார்ந்திருக்கிறது இந்த பாசுரம் சொல்கிறது. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா?
செங்கனிவாய் எங்கள் ஆயர்தேவு அத்திருவடி திருவடி மேல் பொருநல் சங்கனி துறைவன் வண்தென் குருகூர் வண் சடகோபன் சொல்லாயிரத்துள் மங்கையராட்சியராய்ந்த மாலை அவனொடும் பிரிவதற்கு இறங்கி தையல் அங்கவன் பசுநிறை மேய்ப்பொழிப்பான் உரைத்தன இவையும் பத்து அவற்றின் சார்வே. அவற்றின் சார்பு அப்படின்னா அந்த திருவடிகளின் மேல் சார்ந்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.